ஜெய் ஹனுமான். இன்றைக்கி நம்ம எப்படி வந்துட்டு முத்கரை யூஸ் பண்ணி போஸ்டர் கரெக்ஷன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து வஜ்ராசனில் உட்காரணும். அண்ட் வஜ்ராசனில் உட்காரும் போது நேச்சுரலாக உங்கள் ஸ்பைன் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் எலாங்கேட்டட் பொசிஷனுக்கு வந்துடும், அதோட நேச்சுரல் பொசிஷனுக்கு வந்துடும். நான் இப்போது ஃபஸ்ட்டு எப்போவுமே போ பண்ணிவிட்டு முத்கருக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க கையில். ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஈவனான லோடில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்படி பிடிச்சி மேலே எடுத்து பேக் விட்டு திரும்பி மேலே எடுத்து ஃப்ரண்ட் எடுத்து விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நைஸ் எக்ஸ்டென்ஷன் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க உங்களோட என்டையர் ஸ்பைன். அண்ட் நீங்கள் எப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களோ, இன்னும் நல்லா பின்னாடி எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறீங்களோ, அப்போ ஃபுல் ஹேண்டில் பிடிச்சி இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி முன்னாடியே உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ எது பண்ணாலும் ஒரு மண்டலால் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி 4 வாட்டி முடிச்சிட்டோம், 6 வாட்டி நான் இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு next side elongations, obliques and side body ஸ்ட்ரெச்சிங்க்கு பிடிச்சி நம்ம வந்துட்டு அகெயின் 6 டைம்ஸ் ஒரு சைடில் பண்ணிவிட்டு அண்ட் லோடை ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக ஸ்விட்ச் பண்ணி அதர் சைட்லேயும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு 6 டைம்ஸ் வந்து ரெண்டு சைட்லேயும் பண்ண போகிறோம். ஸோ that equal stretching உங்களுக்கு கிடைக்கும் across both the sides of the body. So இதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கனாக்கா லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் முத்கரை ஹோல்ட் பண்ணிவிட்டு ட்விஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ட்விஸ்ட் பண்ணும் போதுட்டு உங்கள் ஸ்பைன் வந்து இலாங்கேஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் ஆகி நல்ல ஒரு ஏதாவது ஒரு மிஸ்அலைன்மெண்ட் இருந்துருச்சுனாலும் அதுக்கு ப்ராப்பரான ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வந்து நேச்சுரல் சென்ஸுக்கு அது வந்துடும். ஸோ ஈச் சைட்ஸ் நீங்கள் அதே மாதிரி ஒரு மண்டலாக் பண்ணலாம். அண்ட் இது எல்லாமே வந்துட்டு உக்காந்து தான் பண்ணணும்னு இல்லை, நின்றும் பண்ணலாம். அகெயின் ஒரு போ பண்ணி உங்கள் முத்கர் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் ஒரு பியூட்டிஃபுல்லான போஸ்டர் கரெக்ஷனுக்காக நீங்கள் மூவ் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸில் எப்படி இது உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னு சொல்லுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சீக்கிரமே முத்கரோட பார்க்குறேன், அனதர் ப்ராக்டிஸோட. ஜெய் ஹனுமான்.